தீட்டு சமயங்களில் நாம சங்கீர்த்தனம் நாம ஜபம் செய்யலாமா?
ஒருத்தருக்கு இறப்பு தீட்டு வந்திருக்கு அப்படின்னா அவர்கள் நாம சங்கீர்த்தனம் பண்ணலாமா, பகவன் நாமாக்கள் சொல்லாமான்னு கேட்கிறேன். இறப்பு தீட்டு வந்தவர்கள் வேத மந்திரங்களை சொல்லக்கூடாது கட்டாயம். அதனாலதான் சந்தியாவந்தனம் பண்றச்ச கூட மந்திரங்களை உபாம்சுவா சொல்லணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. பத்து காயத்ரிக்கு மேல பண்ணக்கூடாது அப்படின்லாம் சாஸ்திரம் சொல்லும். பத்து காயத்ரி தான் பண்ணலாம், நான் ஆயிரத்தெட்டு காயத்ரி பண்றேன்னு ஆரம்பிக்க கூடாது. வேத பாராயணங்கள்லாம் பண்ணக்கூடாது. ருத்ரன், சமகம், புருஷ சூக்தம்னு நாம் டெய்லி சொல்லக்கூடிய மந்திரங்கள்லாம் கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லும். ஆனா நாம சங்கீர்த்தனத்துக்கு இந்த ரூல்ஸ் எல்லாம் அப்ளை ஆகாது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம், ராமராமா ஜபிக்கலாம், பஜனை பாடலாம். வெளியில போய் புறத்தியாரோட கலக்கக்கூடாதே தவிர இவன் இருந்த இடத்துல புறத்தியாருக்கு இடைஞ்சல் இல்லாம எவ்வளவு வேணா பகவன் நாமாக்கள் சொல்லலாம், எழுதலாம், சங்கீர்த்தனம் பண்ணலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமாதி ஸ்தோத்திர பாராயணங்கள்லாம் பண்ணலாம். அதுக்கெல்லாம் எந்த தோஷமும் இல்லை. இதனால பகவான் ரொம்ப திருப்தி அடைகிறான். இறந்தவர்களுக்கும் ஒரு நல்ல கதியை ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த ஸ்தோத்திர பாராயணங்கள். ராமராம்.